வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, இந்த 8 செலவுகளை நிறுத்தினால் நீங்கள் பணக்காரர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் வாழ்வில் உண்மையான நிதி சுதந்திரத்தை பெற இன்று நாம் ஒரு முக்கியமான பயணத்தை தொடங்கப் போகிறோம். வாருங்கள், தொடங்கலாம். அன்பான நண்பர்களே, பணக்காரர் ஆக வேண்டும் என்பது நம் அனைவரின் கனவு. ஆனால் அந்தக் கனவை அடைய நாம் என்ன செய்ய வேண்டும்? கடினமாக உழைப்பது ஒரு பகுதிதான். மற்றொரு மிக முக்கியமான பகுதி நம் பணத்தை புத்திசாலித்தனமாக நிர்வகிப்பது. நாம் தினமும் செய்யும் சில தேவையற்ற செலவுகள் நம் பணக்காரர் ஆகும் பயணத்திற்கு பெரும் தடையாக இருக்கின்றன. இந்த 8 செலவுகளை நீங்கள் நிறுத்தினால் உங்கள் நிதி நிலைமை வியத்தகு முறையில் உயரும் என்பதை நான் உறுதியாகச் சொல்கிறேன். 1. தேவையற்ற சந்தாக்கள் மற்றும் சேவைகள், Unnecessary Subscriptions and Services. இன்றைய டிஜிட்டல் உலகில் நாம் பல சந்தாக்களில் சிக்கியிருக்கிறோம். ஆன்லைன் ஸ்ட்ரீமிங் தளங்கள், ஜிம் உறுப்பினர் கட்டணம், மொபைல் ஆப் சந்தாக்கள் எனப் பட்டியல் நீளும். இவற்றில் எத்தனை சந்தாக்களை நீங்கள் உண்மையில் பயன்படுத்துகிறீர்கள்? ஒரு சிறிய ஆய்வு செய்யுங்கள். எடுத்துக்காட்டு, நீங்கள் 3 வெவ்வேறு ஸ்ட்ரீமிங் சேவைகளுக்கு மாதத்திற்கு 500 ரூபாய் செலவு செய்கிறீர்கள். ஆனால் அவற்றில் ஒன்றை மட்டுமே பார்க்கிறீர்கள் என்றால் மற்ற இரண்டையும் ரத்து செய்யுங்கள். ஜிம் சந்தாவை எடுத்துவிட்டு வீட்டிலேயே உடற்பயிற்சி செய்யலாம். ஒவ்வொரு மாதமும் இந்த சிறிய தொகைகள் சேரும்போது அது ஒரு பெரிய தொகையாக மாறும். வருடத்திற்கு 5000 ரூபாய் முதல் 10,000 ரூபாய் வரை நீங்கள் சேமிக்க முடியும். இந்தச் சேமிப்பை முதலீடு செய்தால் நீண்ட காலப்போக்கில் பெரும் செல்வமாக மாறும்.
2. வெளி உணவுகளை அதிகம் உட்கொள்வது, எக்ஸசிவ் Eating Out. வார இறுதி நாட்களில் நண்பர்களுடன், குடும்பத்துடன் வெளி உணவகங்களுக்குச் செல்வது மகிழ்ச்சிதான். ஆனால் இதுவே பழக்கமாக மாறும்போது உங்கள் பட்ஜெட்டை கடுமையாக பாதிக்கும். வீட்டிலேயே சமைப்பது வெளி உணவை விட மிக மிக சிக்கனமானது. எடுத்துக்காட்டு, ஒரு மாதத்தில் 4 முறை நீங்கள் உணவகத்திற்குச் சென்றால் ஒவ்வொரு முறையும் 1000 ரூபாய் செலவாகிறது என்று வைத்துக் கொள்வோம். அதாவது மாதம் 4000 ரூபாய். இதை வருடத்திற்கு கணக்கிட்டால் 48,000 ரூபாய். இந்தத் தொகையை நீங்கள் உணவுக்கு செலவழிப்பதற்குப் பதிலாக பங்குகளில் முதலீடு செய்தால் அடுத்த 10 ஆண்டுகளில் இது லட்சக்கணக்கில் பெருகும். வெளி உணவுப் பழக்கத்தை வாரத்திற்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு 2 முறை என்று குறைத்துக் கொண்டாலே போதும், மிகப்பெரிய தொகையை சேமிக்க முடியும். 3. ஆடம்பரப் பொருட்கள் மற்றும் பிராண்ட் மோகம், Luxury goods and brand obsession. அழகான உடைகள், விலையுயர்ந்த அணிகலன்கள், பிராண்டட் பொருட்கள் மீது நமக்கு ஒரு ஈர்ப்பு உண்டு.
ஆனால் அவை நம் அன்றாடத் தேவையா என்பதை சிந்திக்க வேண்டும். பல சமயங்களில் நாம் நம் தேவைகளைத் தாண்டி சமூகத்தில் நம் நிலையை உயர்த்திக் காட்டவே ஆடம்பரப் பொருட்களை வாங்குகிறோம். எடுத்துக்காட்டு, ஒரு சாதாரண கைப்பைக்கு கிடைக்கும்போது ஒரு பிராண்டட் கைப்பைக்கு 5000 ரூபாய் செலவு செய்வது தேவையா? அதேபோல் அத்தியாவசிய தேவைகளுக்கு அப்பால் வாங்கும் நகைகள், எலக்ட்ரானிக் பொருட்கள், ஆடம்பர கார்கள் போன்றவை நீண்ட கால நோக்கில் உங்கள் செல்வத்தை குறைக்கும். அவசிய தேவைகளை நிறைவேற்றி மீதமுள்ள பணத்தை சேமித்து முதலீடு செய்தால் அதுவே உங்களுக்கு உண்மையான பாதுகாப்பை தரும்.
4. கடன் அட்டை மற்றும் தனிநபர் கடன் வட்டி, Credit card and personal loan interest. கடன் அட்டைகள் அவசரத் தேவைகளுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் அவற்றின் மீதான வட்டிகள் மிகவும் அதிகம். தனிநபர் கடன்களும் அப்படித்தான். அதிக வட்டி செலுத்தும் போது உங்கள் வருவாயின் பெரும்பகுதி கடனை அடைப்பதற்கே சென்றுவிடும். இது உங்கள் சேமிப்பு மற்றும் முதலீட்டுக்கான வாய்ப்புகளை முற்றிலும் அழித்துவிடும். எடுத்துக்காட்டு, 50,000 ரூபாய் கடன் அட்டை கடனுக்கு மாதத்திற்கு 3% வட்டி என்றால், நீங்கள் ஒவ்வொரு மாதமும் 1,500 ரூபாய் வட்டி மட்டுமே செலுத்துகிறீர்கள். இதை வருடத்திற்கு கணக்கிட்டால் 18,000 ரூபாய். இந்த வட்டியை செலுத்துவதற்கு பதிலாக கடனை விரைவாக அடைக்க முயற்சி செய்யுங்கள். கடன் இல்லாத வாழ்க்கை செல்வச் செழிப்பான வாழ்க்கைக்கு முதல் படி. 5. தேவையற்ற பொழுதுபோக்குச் செலவுகள், Unnecessary entertainment Expenses. திரைப்படங்கள், கச்சேரிகள், பார்ட்டிகள் என பல பொழுதுபோக்கு வழிகள் இருக்கின்றன. இவை அனைத்தும் நம் மனதிற்கு இன்பம் தருபவைதான். ஆனால் இவற்றுக்கு நாம் எவ்வளவு செலவு செய்கிறோம் என்று சிந்தித்துப் பார்த்திருக்கிறோமா? எடுத்துக்காட்டு, வாரத்திற்கு ஒருமுறை திரைப்படம் பார்ப்பதற்கு 500 ரூபாய் செலவாகிறது என்றால், மாதத்திற்கு 2000 ரூபாய். இது வருடத்திற்கு 24,000 ரூபாய். இதைவிட வீட்டிலேயே குடும்பத்துடன் நேரம் செலவிடுவது, பூங்காக்களுக்குச் செல்வது, புத்தகங்கள் படிப்பது போன்ற பொழுதுபோக்குகளை மேற்கொள்ளலாம். இந்தச் செலவுகளை குறைத்து அந்த பணத்தை முதலீடு செய்தால் உங்கள் எதிர்காலம் பொலிவு பெறும். 6. போக்குவரத்துச் செலவுகள், கம்யூட்டிங் எக்ஸ்பென்சஸ். வேலைக்குச் செல்ல அதிக பணம் செலவழிக்கிறோமா? கார் அல்லது பைக் பயன்படுத்துவதற்கு பதிலாக பொதுப் போக்குவரத்தை பயன்படுத்துவது, சைக்கிள் ஓட்டுவது அல்லது நடந்து செல்வது போன்றவற்றை கருத்தில் கொள்ளலாம். எடுத்துக்காட்டு, தினசரி பெட்ரோல் செலவு, வாகனப் பராமரிப்பு, பார்க்கிங் கட்டணம் ஆகியவை மாதத்திற்கு 3000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை கூட வரலாம். இதற்குப் பதிலாக சைக்கிளில் செல்வது அல்லது பொதுப் போக்குவரத்தை பயன்படுத்துவது போன்ற மாற்று வழிகளை யோசியுங்கள். இது உங்கள் பணத்தை சேமிப்பதோடு உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும்.
7. தேவையற்ற பொருட்களை வாங்குவது, இம்பல்ஸ் பர்ச்சேசஸ், அன்னெசசரி ஷாப்பிங். சலுகைகள், விளம்பரங்கள் அல்லது நண்பர்கள் வாங்கியிருப்பதை பார்த்து நமக்கு தேவையே இல்லாத பொருட்களை வாங்குவது ஒரு மோசமான பழக்கம்.
இப்போது வாங்கினால் மட்டுமே இந்தச் சலுகை கிடைக்கும் என்ற எண்ணத்தில் பல பொருட்களை வாங்கி குவிக்கிறோம். எடுத்துக்காட்டு, ஒரு கடையில் buy one get one free என்ற சலுகை இருக்கிறது. உங்களுக்கு ஒரு பொருள் மட்டுமே தேவைப்படும் போது இரண்டாவது இலவசமாக கிடைக்கிறது என்பதற்காக இரண்டையும் வாங்குகிறீர்கள். இந்த இரண்டாவது பொருள் பெரும்பாலும் பயன்படுத்தப்படாமல் வீணாகவே போகும். எதையும் வாங்குவதற்கு முன், இது எனக்கு உண்மையிலேயே தேவையா? இதை நான் பயன்படுத்துவேனா என்று ஒருமுறைக்கு இருமுறை யோசியுங்கள். 8. வீணாகும் உணவு, ஃபுட் வேஸ்டேஜ். நாம் வாங்கும் உணவில் ஒரு பகுதியை வீணாக்குவது ஒரு பெரிய செலவு. உணவை அளவுக்கு அதிகமாக வாங்குவது, மீதமான உணவை சரியாக பயன்படுத்தாமல் தூக்கி எறிவது போன்றவை பண விரயத்திற்கு வழிவகுக்கும். எடுத்துக்காட்டு, வாராந்திர மளிகைப் பொருட்கள் பட்டியலில் தேவையை விட அதிகமாக வாங்குவது அல்லது சமைத்த உணவை மீந்து போகும்படி சமைப்பது. நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு உணவுப் பொருளுக்கும் பணம் செலவழிக்கிறீர்கள் என்பதை மறந்துவிடாதீர்கள். உங்கள் தேவைக்கு ஏற்ப மட்டுமே வாங்கவும் சமைக்கவும் பழகுங்கள். மீதமான உணவை மறுபயன்பாடு செய்யவும் கற்றுக்கொள்ளுங்கள். இது வெறும் பண சேமிப்பு மட்டுமல்ல, உணவு வீணாவதை தடுக்கும் ஒரு நல்ல பழக்கமும் கூட. இந்த 8 செலவுகளையும் நீங்கள் கவனமாக ஆராய்ந்து முடிந்தவரை குறைக்க முயற்சி செய்தால் உங்கள் கைகளில் கணிசமான பணம் சேரும். அந்த பணத்தை புத்திசாலித்தனமாக முதலீடு செய்தால் உங்கள் பணக்காரர் ஆகும் கனவு நிச்சயம் நனவாகும். இந்த பழக்கங்கள் ஒரு நாளில் வராது. ஆனால் சிறிய சிறிய மாற்றங்கள் மூலம் பெரும் நிதி சுதந்திரத்தை நீங்கள் அடைய முடியும். இப்போதிலிருந்தே தொடங்குங்கள், உங்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும்.
இந்த கதையிலிருந்து உங்களுக்கு ஒரு புதிய எண்ணம் வந்திருக்குனா கீழே கொமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கருத்து புத்தா சஸ்திரானோட வளர்ச்சிக்கே தூண்டும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி புத்தா சஸ்திராயையும் ஊக்கப்படுத்துங்க. அதேபோல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆக்டிவேட் பண்ணுங்க. அடுத்த மோட்டிவேஷன் கதை புத்தா சஸ்திராவுடன் உடனே சேர்ந்து பயணிக்கலாம். Stay positive, stay inspired. Buddha Shastra உடன் வெற்றி உங்களுடையது.